வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன சின்ன குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இந்த குறிப்புகள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு நாள் நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன குறிப்புகள் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அது என்ன குறிப்புகள்னு பார்க்கலாம் வாங்க. முதல் குறிப்பு, இந்த மாதிரி சோப் பாக்ஸ்லாம் வந்து நம்ம வேஸ்ட்டாக நம்ம தூக்கி தான் போடுவோம். இல்லைன்னா சில சமயங்கள் என்ன பண்ணுவோம்னா கப்போர்டில் அப்படியே வந்து ஓப்பனாக நம்ம வைப்போம். அந்த கப்போர்டில் வாசனையே இருக்கணும் அப்படின்றதுக்காக. இன்னொரு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற கர்ச்சீஃப்லாம் வந்து இந்த மாதிரி சோப் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது வாசனையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ராவல் டைமில் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு கொண்டு போனோம் அப்படின்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு, இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரோட ரோல் இருக்குது பாருங்கள். இது நம்ம டிஷ்யூ பேப்பர் காலியானதுமே அந்த ரோலை வந்து தூக்கி போடுறோம். அப்படி தூக்கி போடாமல் இதை எடுத்து வச்சுக்கோங்க. இது நிறைய குறிப்புகளுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த ரோல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எங்கேயாவது ட்ராவல் டைமில் போகிறோம் அப்படின்னா சார்ஜர்லாம் கொண்டு போவோம். இப்போ ஒவ்வொரு மொபைலுக்கு ஒரு ஒரு சார்ஜர்னு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஹெட்டு தனியாக அந்த ஒயர் தனியாக நீங்கள் கழட்டிடுங்க. அப்போது அந்த ஒயர்லாம் நம்ம அந்த ஹெட்லேயே அப்படியே சுற்றும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒயரோட அந்த ஹெட்டுக்கும் ஒயருக்கும் கனெக்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து கட் ஆகிட்டே வரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஹெட்டு தனியாக நீங்கள் ஒயர் தனியாக கழட்டிட்டு தனியாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரோலில் நல்லா சுற்றி அந்த ரோலில் வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். நம்ம ஒரே இடத்துல வைக்கிறதுனால நம்மளுக்கு அந்த ஒன்றோட ஒன்று ஒயரில் வந்து சுற்றிக்கவும் சுற்றிக்காது. இந்த மாதிரி வைக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி ரோல்லாம் நிறைய வச்சுருந்தீங்கன்னா நிறைய டிப்ஸுக்கு யூஸ் ஆகும். இல்லைன்னா நீங்கள் வீட்டில் வந்து நிறைய சார்ஜர் இருக்குது உங்ககிட்ட, பழைய பழைய ஒயர்லாம் இருக்குது, ஆனால் நல்லாவே யூஸ் ஆகும் அப்படின்னா அந்த ஒயர்லாம் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு கூட இந்த மாதிரி பேப்பர் ரோலை யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த குறிப்பு, அதே பேப்பர் ரோலை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்காக நிறைய ஹேர் பேண்ட்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பீங்க, இல்லை ஒரு கவரில் போட்டு வச்சுருப்பீங்க, இல்லைனா அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசர் வாங்கி அதில் மாட்டி வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லாம் வாங்குறீங்க, பேப்பர் ரோல் மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா அந்த ரோலை தூக்கி போடாமல் அதில் வந்து இந்த ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் கலர் வைஸாக நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லி உங்கள் பிள்ளைங்கக்கிட்டே கொடுக்கலாம். அவங்களே அரேஞ்ச் பண்ணி அழகாக அவங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அழகாக அடுக்கி வச்சுருவாங்க. அதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாலாவது குறிப்பு பார்க்கலாம். இந்த மாதிரி பொருள்லாம் ஏதாவது வாங்கும்பொழுது இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வரும். நம்ம அதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது அதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக லாஃப்டில் போட்டு வச்சுருவோம். இந்த மாதிரி சின்ன பாக்ஸு, பெரிய பாக்ஸு, இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து நம்ம என்றைக்காவது நமக்கு யூஸ் ஆகுன்றதுனால அதிலே ஏதாவது ஸ்டோர் பண்ணி அழகாக செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டு அதில் வெளியே பேர் எழுதி கூட நம்ம லாஃப்டில் வந்து போட்டு விட்டுருவோம். அந்த மாதிரி போடும்பொழுது நம்ம செல்லோ டேப் போட்டு ஒட்டுவோம் இல்லைங்களா, அது ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு நூலை எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கீழே வரைக்கும் விட்டுடுங்க. நூல் செல்லோ டேப் வந்து நூலுக்கு மேலே தான் இருக்கணும். நூல் ஃபுல்லுமே வந்து கவர் ஆகிற மாதிரி ஒட்டிடக்கூடாது. நூல் கொஞ்சம் வெளியே தெரியணும், இந்த மாதிரி தெரியணும். இந்த மாதிரி தெரிகிற மாதிரி எடுத்துகிட்டு செல்லோ டேப்பை ஒட்டி விட்டுடுங்க. இது உடனே எடுக்கும்பொழுது நமக்கு செல்லோ டேப் மட்டும் ஒட்டியிருந்தாலே வந்துடும். ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வருஷ கணக்கு ஆயிடுச்சுன்னா அந்த செல்லோ டேப் போட்டு நல்லா அந்த கம்லாம் வந்து நல்லா ஒட்டிக்கும். நமக்கு எடுக்கிறதுக்கு வந்து கத்தியோ இல்லைனா சிசரோ நமக்கு தேவைப்படும். அது இருந்தால் தான் நம்ம கட் பண்ணி எடுக்க முடியும். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி நூல் போட்டு ஒட்டிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக அந்த நூலை வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே அந்த செல்லோ டேப் அப்படியே வந்துடும். நமக்கு ஈஸியாக எடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு, நம்ம வீட்டில் வந்து தலை வாருவோம். தலை வாரினா என்ன ஆகும் அப்படின்னா அந்த முடியெல்லாம் வந்து அப்படியே உதிர்ந்து அப்படியே அங்கங்கே அங்கே போய் பரவிடும். நம்ம நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச முடி மட்டும் நம்ம எடுத்துருவோம். ஆனால் ரொம்ப குட்டி குட்டியாக துண்டு துண்டு முடி விழுறது எல்லாமே வந்து நம்ம எடுக்கவே மாட்டோம். வெளியே போய் வாரக்கூடிய சூழ்நிலை இருந்ததுன்னா, உங்கள் வீட்டில் அந்த வசதி இருந்ததுன்னா வெளியே போய் வாரிக்கலாம். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் வீட்டுக்குள்ளேயே தான் வாருவாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு ஒரே இடத்துல நின்று வாரிட்டு நம்ம கண்ணுக்கு தெரிகிற முடியெல்லாம் நம்ம கையில் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியாமல் குட்டி குட்டி முடியெல்லாம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி செல்லோ டேப் கொஞ்சமாக எடுத்துகிட்டு கையில் பின்பக்கமாக அப்படியே ரவுண்டாக ஓட்டி விட்டுக்கோங்க. அதாவது கம் பக்கம் வெளியே இருக்கிற மாதிரி கையில் ஓட்டிட்டு அதுக்கப்புறமா அதை வச்சு அப்படியே ஒத்தி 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 எடுத்தோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன முடியெல்லாம் வந்து அந்த செல்லோ டேப்லேயே ஒட்டிட்டு வந்துடும். அப்போது நமக்கு முடி வந்து வேற எங்கேயும் பரவே பரவாது. அப்படியே சுற்றிட்டே இருக்கும். வீட்டிலலாம் ஃபேன் போட்டோம் அப்படின்னா ஒரே இடத்துல மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி சுற்ற வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே முடி ஒரு சின்ன துண்டு கூட இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.